இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு.
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ அப்போ.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று இதுநாள் வரைக்கும் அப்பாவின் வார்த்தையை அடிபிறழாமல் செய்து வந்த anbumani Puducherry பொதுக்குழுவில் வெடித்த மோதலில் இருந்து புதிய ரூட்டில் பயணிக்க தொடங்கி இருக்கிறாராம்.
பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக, நடத்துக, நடத்துன்னு தான் நான் சொல்கிறேன், நடத்துக.
அப்படி.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாமகவின் தலைவர் பதவிக்கு வந்த anbumani தனது தந்தை ராமதாஸின் கட்டளையை நிறைவேற்றும் தளபதியாகவே இருந்து வந்தார். சொந்தமாக முடிவு எடுக்கக்கூட முடியாத அளவுக்கு அன்புமணியின் தலைவர் பதவிக்கான அதிகாரம் முழுவதும் ராமதாஸின் கைகளில்தான் இருந்தது. சுருக்கமாக சொல்ல போனால் சந்தோஷ் சுப்பிரமணியன் படத்தில் வரும் தந்தை மகன் போலத்தான் அன்புமணியின் அரசியல் வாழ்க்கையும் இருந்து வந்தது.
என் ஆட்டத்தை கூட நீங்களே ஆடினா அப்புறம் நான் எதுக்கு ஆடணும்? நீங்க சொல்ற மாதிரி இருக்க முடியாம, நான் நினைச்ச மாதிரியும் நடந்துக்க முடியாம நரகம் பாது, நரகம்.
இந்த நிலையில் மாநில இளைஞரணி தலைவர் பதவியை மகள் வழி பேரன் முகுந்தனுக்கு தூக்கி கொடுத்ததில் இருந்து பாமகவில் ramadoss anbumani இடையே அதிகார மோதல் வெளிச்சத்துக்கு வந்தது. இதனையடுத்து தந்தை மகனிடையே சமாதான பேச்சுவார்த்தை நடந்தாலும் சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்த தொடங்கி இருக்கிறாராம் anbumani. அந்த வகையில் பொதுக்குழுவின் போதே பனையூரில் புதிதாக கட்சி அலுவலகம் திறந்ததாக அறிவித்த anbumani தொடர்ந்து மூன்றாவது நாளாக பாமக மாவட்ட செயலாளர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி வருகிறார். புதிதாக திறந்த பனையூர் அலுவலகத்தில் வைத்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களிடமும் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக தனித்தனியாக பேசும் anbumani அந்தந்த மாவட்ட நிறைகள் குறைகளை கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு அன்புமணியின் முழு கவனமும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தியே இருந்ததோடு தனது தலைமையில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த வகையில் வேட்பாளர் தேர்வு, கூட்டணி நிலைப்பாடு ஆகிய விஷயங்களில் கூட anbumani முடிவுதான் பாமகவின் முடிவாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
தற்போதைக்கு பாமகவில் ஐந்து எம்எல்ஏக்கள் இருந்து வரும் நிலையில் வருகிற தேர்தலில் பாமகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கும் அளவுக்கு சட்டமன்றத்தில் பலத்தை கூட்டியே ஆக வேண்டும் என்பதுதான் அன்புமணியின் திட்டம் என்றும் கூறப்படுகிறது. ஆகையால் எங்கெல்லாம் இன்னும் கட்சி பதவிகள் காலியாக இருக்கிறதோ அங்கெல்லாம் தகுதியான இளம் நிர்வாகிகளை போட்டு உடனே நிரப்ப வேண்டும் என்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாராம். தற்போது பதவியில் இருக்கும் மாவட்ட செயலாளர்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலானவர்கள் ramadoss மூலம் பதவிக்கு வந்தவர்கள் என்ற நிலையில் ஆலோசனைக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் மாற்றமும் நிகழலாம் என கூறப்படுகிறது. தன் கண் அசைவுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யும் நிர்வாகிகளை மட்டும் மாசே பதவிக்கு கொண்டு வர திட்டமிடும் anbumani கட்சியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர காய் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் பொங்கலுக்கு பிறகு பாமகவின் புதிய மாவட்ட செயலாளர்கள் பட்டியலும் வெளியாக வாய்ப்பிருப்பதாக பேசிக்கொள்ளப்படுகிறது. இதுநாள் வரைக்கும் பாமகவின் ஆலோசனைகள் அனைத்தும் தைலாபுரம் தோட்டத்திலேயே நடந்து வந்த நிலையில் முதல் முறையாக பனையூருக்கு மாறியிருக்கிறது. பனையூர் ஆலோசனை கூட்டம் தைலாபுரம் தோட்டத்து பக்கம் தர்ம சங்கடத்தை கொடுத்தாலுமே anbumani அசைந்து கொடுக்கும் முடிவில் இல்லை என்கிறார்கள் நெருக்கமானவர்கள். தந்தையின் நிலைப்பாட்டிற்கு நேரெதிராக அரசியல் செய்ய தொடங்கியிருக்கும் anbumani மூலம் பாமகவில் இன்னும் பல அதிரடி மாற்றங்கள் நிகழலாம் என்றும் சொல்கிறார்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.